Hi guys, this is Kavi from Kavi Voice. இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு, இல்லை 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 ரொம்ப மாதம் கழிச்சு நம்ம சேனலில் ஒரு movie review பார்க்க போகிறோம். இது எந்த மாதிரியான மூவின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெட்ஸ் எல்லாம் இருக்க வச்சுருக்கவங்களுக்கு இது ரொம்பவே கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு மூவியாக இருக்கும். பெட்ஸ் இல்லாட்டினாலும் கண்டிப்பாக உங்களால் இந்த மூவியை ஹேட் பண்ணவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஃபீல் குட் மூவியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஆறு பர்சன்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பெட்ஸும் அது அவங்களுக்கு எவ்வளோ கனெக்டடாக இருக்குது அப்படிங்கிறக்கூடிய ஸ்டோரி தான் இது. ஸ்டோரி ஒன் யாரோடதுன்னா, ஜியாங் அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து ஜெங் அப்படிங்கிற ஒரு பெட் டாக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சென் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டும் இருக்கான். அவனுக்கு கண்ணு தெரியாது. இவங்க எல்லாம் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்டோரி டூ, லிசாங்கிற ஒரு பொண்ணு இருக்கா. அவள் வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவள் வந்து ஒரு ஆர்டிஸ்டாகவும் இருக்கா. இவ கரெக்டாக லிஃப்ட்டுக்குள்ளே நுழையிறப்ப ஒரு பையன் வந்து உள்ளே என்ட்ராரான். அவனோட பேர் ஜே. ஜே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹீரோயினை பார்த்தோன்னே ஹேண்ட் ஷேக் பண்ணுறக்காண்டி லிசா கிட்ட கை கொடுத்தா. இவ பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப பயப்படுறா. என்ன விஷயம் அப்படின்னா, அவளுக்கு ஜெம்ஸ் அப்படின்னா ரொம்பவே பயம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவன் பாடியே வந்து கவர் பண்ணிட்டு தான் இருக்கா. அதுலேயுமே லைட்டாக வந்து ஹாய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. தேர்ட் ஸ்டோரி யாரோடதுன்னு கேட்டிங்கன்னா, ஜின்னுங்கிற ஒரு பையன் ஃபெய் அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு ப்ரொப்போஸ் பண்ணுறக்காண்டி ரிங்கோட சைஸை அளந்துக்கிட்டு இருக்கையில ஃபெய் வந்து முழிச்சிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, ஒன்றும் இல்லைம்மா, பல்லுல சிக்கிரிச்சாதான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும். டேய் நம்ம காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா ஆனிவர்சரிக்கு உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன்னு பார்த்தா அப்படி ஹோட்டலில் கூட்டியாந்துருக்க, எனக்கு தெரியாமல் யாரும் ஒரு பொண்ணை மறைச்சு வச்சிருக்கியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ ஸ்டோரி ஃபோரை காட்டுறாங்க. ஒரு கல்யாணம் நடக்கிற இடத்துல எங்கடா பொண்ணு மாப்பிள்ளையும் காணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கையில இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணு ஜியாவும் மாப்பிள்ளையும் வந்து க்ளோஸாக இருக்க ட்ரை பண்ணுறப்ப ஜியாவோட டாக் செவன் வந்து அவனை போட்டு பயங்கரமாக கடிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏய் விடு செவன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில, ஏண்டி ஏதோ நம்ம ரெண்டு பேரும் சீட்டிங் பண்ணுற மாதிரியும் ஏதோ இதுதான் உன்னோட பாய் ஃப்ரெண்ட் ரேஞ்சுக்கும் பிஹேவ் பண்ணுதேடி அப்படிங்கவும் அவளுக்கு பயங்கர சிரிப்பாக வருது. இப்போ கல்யாணம் நடக்க போகிறப்ப உங்களுக்கு யாருக்காவது இந்த கல்யாணத்தில் அப்ஜெக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இங்கே செவன் வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கு. ஆமாடா எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது கொலைக்கிறத பார்த்தோன்னே ஜியாலாம் கொஞ்சம் அமைதியா இருக்கியாடா அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கா. எப்படியோ ஒரு வழியா அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிச்சிருது. இப்போ ஸ்டோரி ஃபைவை காட்டுறாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே டெலிவரி பண்ணுற டெலிவரி பாய் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கான். அவனுக்கு வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க அட்ரஸ் ஃபுல்லாகவே வித்தியாசமாகவும் அது என்னடா திருப்ப திருப்ப எங்கிட்ட போகுதுன்னு எதுவுமே வழி தெரியாமல் இருக்கு. அப்போதைக்கு ஒரு டாக் என்னன்னு கேட்டிங்கன்னா குப்பைத்தொட்டியில் இருக்க வாழைப்பழத்தை சாப்பிட போனது. ஆள் வர சவுண்டு கேட்டோடனே பயந்து போய் உள்ளே ஒளிஞ்சுக்குது. அந்த வாழைப்பழத்திலேயே வலிக்கி விட்டு இந்த டெலிவரி பாயும் கீழே விழுந்துடுறான். அவன் கொண்டாந்த சாப்பாடு வேற கீழே விழுந்துருச்சேன்னு அப்படியே ஒரு மாதிரி சோகமாக போய் உட்காந்துருக்கேல இந்த டாக் போய் வேகமாக பார்க்கவும், ஏய் உனக்கு இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கீழே விழுந்த சாப்பாடை கொடுத்துட்டு, ஆமா உனக்கு அப்பார்ட்மெண்ட் சி டூ எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் வேகமாக ஏதோ அதுக்கு வழி தெரிஞ்ச மாதிரி அதுவும் கூட்டிட்டு போகுது.
இப்போ அப்படியே கட் பண்ணி ஸ்டோரி சிக்ஸை காட்டுறாங்க. லூலு அப்படிங்கிற ஒரு பூனை வந்து மூணு ஐம்பத்தொம்போது வரைக்கும் சும்மா இருந்துட்டு கரெக்டாக நாலு மணி ஆனோன்னு அவங்க ஓனர் மிங்கை எழுப்பிக்கிட்டு இருக்கு. என்னடான்னு பார்த்தா மிங்கோட பொண்ணு வந்து ஃபாரின்ல இருக்கா. அவ கால் பண்ணோன்னே லூலுவை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கா போல ஏஞ்சலினான்னு சொல்லிட்டு அவ வந்து பேசிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இப்போ போறப்ப நான் வந்து லூலுவையும் கூட்டிட்டு போயிடுவேன் அப்படிங்கவுமே அவங்க அப்பாவோட ஃபேஸே ஒரு மாதிரி ஆயிருது. பொண்ணுக்கிட்ட எதுவும் சொல்லாம இப்ப தனியா வந்து அந்த லூலு கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா, என்னைய மாதிரி அங்க இருக்கவங்க எல்லாம் தாராள மனசா இருக்க மாட்டாங்க, அது மட்டும் இல்லாம நீ மட்டும் உங்க அக்கா கூட போகணும்னு நினைச்சின்னு வச்சுக்குவேன், அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்டிக்கிட்டு இருக்கான் அந்த பூனையை பிடிச்சி. இந்த ஆறு பேரோட ஸ்டோரியை தான் நம்ம இந்த மூவி ஃபுல்லா பார்க்க போறோம். இப்ப ஜின்னு வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆறப்பவே ஃபெய் வந்து சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்கா. அவளை பார்த்தோன்னே இவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல, ஒரு மாதிரி கதவை சாத்த போறப்ப என்னடா மறைக்கிற கதவை தோற அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவ வாட்டுக்கு போய் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேல இவன் அங்க இருக்க பொருளை ஃபுல்லா ஒவ்வொன்றா மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். என்ன விஷயம்னு தெரியல. கரெக்டா இவ எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அதான் உள்ள யாரும் இல்லையே அப்புறம் எதுக்கு உனக்கு இவ்வளோக்கு வேர்த்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேல யாரோ வர சவுண்ட் கேக்குது. யார் அது அப்படின்னு சொல்லி கேட்டா அதெல்லாம் ஒன்றும் இல்லை யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளை போக விடாம தடுத்துக்கிட்டு இருக்கேலே ஃபெய் வந்து திரும்பி பாக்குறப்ப அங்கே ஒரு பன்னிக்குட்டி நின்றுக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான், என்னடா அது ஜின்னு எப்படியாவது நிப்பாட்டுறாது அப்படின்னு சொல்லி அலறி கத்திக்கிட்டு இருக்கோம். ஏய் பெல் ஸ்டாப் அப்படின்னு சொன்னோடனே அது நின்றுது. அவ்வளோதான், இது உன்னோட பெட்டாடா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அலறி கத்திட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. இங்கே ஜின்னுக்குமே என்ன பண்றதுனே தெரியல. ஃபெய் வந்து ஒரு மாதிரி ரொம்ப பதட்டத்துல அப்படியே வாசப்படியில இறங்கி ஓடிக்கிட்டு இருக்கா. ஆனா இங்க பெல் பாத்தீங்கன்னா லிஃப்ட்டை யூஸ் பண்ணி அதுல போய்கிட்டு இருக்கு. கீழே இறங்கி போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இங்க பெல்லும் சரி ஜின்னும் சரி சேர்ந்து எடுத்த போட்டோ நிறையா இருக்கு. அது மட்டும் இல்லாம பெல்லுக்குன்னு ஒரு டாய்ஸ் இதெல்லாம் போட்டு ஒரு தனி ஸ்பேஸே இருக்கு. பெல்லு வேற வந்தோடனே இங்க ஃபேக் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி பதட்டத்துல கத்திக்கிட்டு இருக்கா. ஜின்னுக்கு வேற அந்த பெல்ட் கிடைக்கலன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கான். பெல்ல வந்து பயமுறுத்துறக்காண்டியெல்லாம் எதுவுமே பண்ணல. அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வீட்டுக்கு புதுசாக ஆள் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டுக்காக தான் அப்படி கொஞ்சம் ட்ரை பண்ணுது. ஆனால் ஃபெய் பயத்தில் இருக்கிறனால இதெல்லாம் அவளுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஜின் எப்படியோ வந்து பிடிச்சிடுறான். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபெய் வந்து அவள் ஃப்ரெண்டு கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கா. ஃப்ரெண்டு வேற யாரும் இல்லை, ஜியா தான். ஜியா வந்து ஏ பெட்டா தானடி வளர்க்குறான், இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேலே அங்கே பாய் ஃப்ரெண்ட் அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஃபோனை வாங்கி கட் பண்ணி விட்டுறான். இவங்க ரெண்டு பேரும் திரும்ப க்ளோஸாக ரொமான்ஸ் பண்ணலான்னு போகிறப்ப செவன் வந்து வழக்கம் போல் அட்டாக் பண்ணி தர தரன்னு இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் பார்த்து ஜியா கொஞ்சம் ஒரு நக்கல் சிரிப்பாக சிரிச்சுக்கிட்டு இருக்கா. நான் கஷ்டப்படுறது உனக்கு நக்கலா இருக்காடி அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஸ்கூலில் தான் காட்டுறாங்க. ஸ்கூலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா புதுசாக நாங்கள் ஸ்டேஜ்லாம் உருவாக்கியிருக்கோம், யாராவது ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேலஞ்சு ஸ்டேஜில் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே இப்போ ஜெங் வரான். ஜெங் என்ன சொல்கிறானா, நான் வந்து தேர்ட் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஐ மீன் இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு ஐ டிசீஸ் வந்து என்னோட மொத்த பார்வையை நான் இழந்துட்டேன். அதுக்காக நான் வந்து என்றைக்குமே வந்து இந்த வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு நினச்சதில்லை. நான் என்ன சேலஞ்ச் பண்ணுறேன்னா, கண்டிப்பாக உங்களையெல்லாம் ஒரு நாள் நான் என்னோட கண்ணால் பார்ப்பேன், அது கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, வேற யாராவது ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்களா அப்படிங்கவும் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நீ ஏதாவது ஜியாங்குக்கு சொல்ல ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி ஈவினிங் நடந்து வர்றப்ப ஜியாங் வந்து நீ ஏன்டா எனக்கு எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் நான் சொல்கிறப்ப மைக்கை கட் பண்ணிட்டாங்க, மைக் ஆஃப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி என்ன சொன்ன சொல்லு அப்படிங்கவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஃபெய்யையும் ஜின்னையும் தான் காட்டுறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்ல பார்த்தா ஃபோர்க்கை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. வேற யாரும் இல்லை, ஃபெய் தான் ஆர்டர் பண்ணியிருக்கா. அதுவும் இல்லாமல் இவன் வந்து ப்ரொப்போசல் ரிங்கெல்லாம் வச்சிருக்கான், அழகா இருக்கு அப்படிங்கவும் நீ எதை சொல்ற, ஃபோர்க்கையா இல்லை இந்த ரிங்கையா அப்படிங்கவும் இவன் ஒரு மாதிரி கடுப்பாயிடுறா. நீ யாரை சூஸ் பண்ற, பெல்லையா என்னையா அப்படின்னு சொல்லி அவ கேட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி பாய்க்கு வந்து அந்த ஒரு டாக் வந்து வழியெல்லாம் சொன்னுச்சுல, ஸோ அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த டாகுக்கு கொண்டாந்து ஃபுட்டு கொண்டாந்து வைக்கிறான். அதோட பேர் பார்ட்டன். பார்ட்டனை பொறுத்த வரைக்கும் யாராவது மனுஷங்களை பார்த்துட்டாலே ஒரு மாதிரி பயந்து போய் ஓட ஆரம்பிச்சிரும். இப்பயும் அப்படிதான் பண்ணுது. டெலிவரி பாய் வெளியே வர்றப்ப அந்த வாசல்லே பார்த்தீங்கன்னா நாய் பிடிக்கிற கும்பல் மாதிரி நின்று டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. உண்மையாலுமே அவனுங்க ஒரு நாய் பிடிக்கிற கும்பல் தான். அவங்க எவ்வளோ டிஸ்கஷன் பண்ணது யாருக்காகனா பார்ட்டனை பிடிக்கிறதுக்காக தான் பயங்கரமான பிளான் ஸ்கெட்செல்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க. அதுவும் அது உள்ள வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தப்பி தவறி அதை யாரும் திரும்பி பார்த்துடாதீங்கடா, அது ரொம்பவே உஷாரான ஆளு, அதை தான் பிடிக்க வந்திருக்கோம்னு தெரிஞ்சிச்சுன்னு மட்டும் வச்சுக்கவேன் அப்படியே எஸ் ஆயிரும், தயவு செஞ்சு யாரும் அதை பார்த்துடாதீங்கடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, கரெக்டாக அதுக்கு தெரிஞ்சு போய் நம்மளை தான் பிடிக்க வந்திருக்கானுங்க அப்படின்னு சொல்லி மின்னல் வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா ஜின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான் பெல் கிட்ட, உனக்கு சொல்லு ஃபெய்யை பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஹேண்டில் வந்து இந்த ஹேண்ட் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம், இந்த ஹேண்ட் பிடிக்கலன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. இங்கே வந்து பார்டனை விரட்டிட்டு போகிறவனுங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், யாரடா அப்படி விரட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு குனிறதுக்குள்ளே பார்த்தா பிடிச்சிருக்கு அப்படின்னு கையில் இருக்க பிஸ்கட்டை சாப்பிட்றது. சரி இந்தா இந்த பிஸ்கட்டை சாப்பிடு அப்படின்னு கொடுத்தா கூட வாங்காமல் போய்கிட்டு இருக்கு பெல்லு. இப்போ அப்படியே கட் பண்ணி ஷாப்பை விட்டு வெளியே வர லிசாவை வந்து ஜே வேகமாக கூட்டிகிட்டு போய் இந்த காருக்கு கீழே ஒரு பூனை மாட்டிக்கிச்சு, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு அப்படிங்கவும் இவளும் ஹெல்ப் பண்ணுறா. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் முடிச்சதுன்னா சானிடைசர் பண்ணிக்கிறா. அங்கே ஜே வந்து ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்போ வந்து ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு லீ வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். இன்னும் முடியலை அப்படின்னு சொல்லி லிசா சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ ஹனிமூன் போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லீ அப்படியே ஜியாவை கிஸ் பண்ணலான்னு போகிறப்ப யார்டா நம்மளை குறு குறுன்னு பார்க்குற மாதிரி இருக்கேன்னு பார்த்தா செவன் தான். ஏடே என்னடா அது, அவ எனக்கு ஒய்ஃபா இல்லை உனக்கு ஒய்ஃபானே தெரியலே, இப்படி டார்ச்சர் பண்ணுறியே அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கான். இங்கே லியாங்க வீட்டில் காட்டுறாங்க. அவள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடு மாறலான்னு சொன்னால் இவ சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அவளுக்கு முடியவே முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல. அவங்க அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எப்பயுமே ஜென்னுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாதா, அதை ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லிசா கதவை திறந்தா ஜே தான் நின்றுக்கிட்டு இருக்கான். என்னடா அப்படின்னு பார்த்தா, உங்க நீங்கள் ரொம்ப பிஸியா அப்படிங்கவும், அப்படியெல்லாம் இல்லையங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப, இந்த பூனையை மட்டும் எனக்காக கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா, நான் பிஸ்னஸ் ட்ரிப்பு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறான். இவ பார்த்தா ஏதோ ஆப்ரேஷன் தேட்டரில் ஆப்ரேஷன் பண்ண போகிற மாதிரி அந்த பூனையை குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கா. பூனை வேற கையில் கடிச்சிருச்சான். டாக்டர் கிட்டேலாம் வந்து கேட்குறப்ப, எங்க பூனை கடிச்சதுனாலெல்லாம் எந்த நோயும் வராதுங்க, நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி இங்கே தான் காட்டுறாங்க. ஸ்டார்டிங்கில் இந்த பூனையை வந்து இவங்க பொண்ணு வந்து வேற வழியே இல்லை, ஃபாரினுக்கு கொண்டுட்டு போக முடியாது அப்படிங்கிறக்காண்டி தான் விட்டுட்டு போயிருப்பா. இவனுமே வந்து ஒரு மாதிரி கடுப்பில் தான் ஃபர்ஸ்ட் வாங்கியிருந்திருப்பான். போக போக லைஃப் தனிமையில் இருக்கிறப்ப இந்த பூனை தான் வந்து இவனுக்கு ஒரு பெஸ்ட் பார்ட்னர் மாதிரி ஆயிருச்சு. இப்போ திரும்ப பொண்ணு கூட்டிட்டு போக போறா அப்படின்னு சொல்றப்ப இவனால ஏற்றுக்கவே முடியல. இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானா, இந்த பூனையே செஞ்ச மாதிரி வந்து அந்த சோஃபால ஃபுல்லாக கீரெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கான். அது போய் தடுக்குது, என்னடா பண்ற அப்படிங்கிற மாதிரி. அவன் என் காசு தானே போகுது, நான் பாத்துக்கிறேன், பரவாயில்ல நான் வாங்கிக்குவேன் திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு வேணுக்குன்னு இந்த பூனை செஞ்சு வச்ச மாதிரி நிறைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இங்கே அப்படியே கட் பண்ணி லீயை தான் காட்டுறாங்க. வழக்கம் போல் ஒய்ஃபோட ரொமான்ஸ் பண்ணலான்னு கிட்ட போய் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கையில இங்கே கட்டியிருந்த செவன் என்ன பண்ணுதுன்னா வெறி கொண்டு அவுத்துட்டு போய் லீயை வந்து பின்னாடியே கடிச்சு வச்சிருது. அவன் துடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏண்டி உண்மையை சொல்லுடி, இது வரைக்கும் எத்தனை பாய் ஃப்ரெண்டை இது கொலை பண்ணியிருக்கு சொல்லு, பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரை கொலை பண்ணியிருக்கும் போலயே அப்படிங்கவும், டேய் செவன் அப்படியெல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கா. செவனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொசசிவான கேரக்டர் அவ்வளோதான். இப்போ அப்படியே கட் பண்ணி இங்கிட்ட நம்ம லிசாவை தான் காட்டுறாங்க. அவ பெயிண்டிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கையில இந்த பூனை என்ன சும்மாவே இருக்க மாட்டேங்குது, அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. ஹே நில்லு, தயவு செஞ்சு அதை மட்டும் தள்ளி விட்டுறாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில அங்கே இருக்க எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போய்கிட்டு இருக்கு. இதை எப்படி பிடிக்க போறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இப்போ அப்படியே கட் பண்ணி பார்த்தீங்கன்னா லீ வந்து கத்திக்கிட்டு இருக்கான், நான் உன்னை என்ன வரைய சொன்னா வில்லன் கேரக்டருக்கு போய் பூனையை வரைஞ்சு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேலே. இங்கே டாக்டர் வந்து இந்த பூனைக்கு நீங்க பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, அது நல்லா தான் இருக்கு, ஆனா ஏதோ வந்து இந்த பிளான்ஸ் எல்லாம் சாப்பிட்டுருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கவும், லீ எல்லாம் உனக்கு தான் பூனைனா பிடிக்காதே என்னது இது அப்படிங்கவும், ஏன் பூனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எனக்கும் ஒரு ஊசியை போடுங்க, நாய் கடிச்சு வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கதறிக்கிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணி ஜென் ரூமை தான் காட்டுறாங்க. எல்லாமே கிளஞ்சு கிடக்கு. நீ என்கிட்ட இந்த வீட்டை விட்டு போக போறேன்னு கூட சொல்ல மாட்டேன்ட்டீல அப்படின்னு சொல்லி ஜியாங்கு கிட்ட கேட்குறப்ப ஜியாங் வந்து என்ன சொல்றான்னா, இப்போ கூட நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீல, இது என்னோட முடிவு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா ஜியாங் போறதுக்கு முன்னாடி ஜென்னுக்காக வந்து தன்னோட டாக்கையே வந்து கைட் டாக்கா மாத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு வந்துட்டா. அதனால வந்து ஜாங்கு கிட்ட என்ன சொல்றானா, ப்ளீஸ் எனக்காக நீ இதை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்கிறா. இங்கே அப்படியே கட் பண்ணி பார்டன் கிட்ட பேசுறதுக்காண்டி டெலிவரி பாய் வந்திருக்கான். இப்போதான் கொஞ்சமாவது அந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்காண்டி கிட்ட வந்திருக்கு. அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா லிசா கிட்ட லாங் டைம் ட்ரிப்பாக வந்து இந்த பூனையை விட்டுட்டு போயிடுறான்.
இதை கேட்குறப்ப அவளுக்கு ஷாக்காக இருந்தாலும் லிசா வந்து நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறா. இப்போ அப்படியே கட் பண்ணி ஜின்னை தான் காட்டுறாங்க. ஜின் என்ன பண்ணுறான்னா பெல்லை கொண்டு போய் வேற ஒரு இடத்துல விட்டுட்டு வந்திருக்கான். ஆனால் அவனுக்கு ஃபுல்லாக பெல் ஞாபகமாக தான் இருக்குது. ஃபெய்க்கு ஃபெய்யை கூட பெல்லை ட்ரீட் பண்ணுற மாதிரியே ட்ரீட் பண்ணவும் அவள் கதறிக்கிட்டு இருக்கா ஃபோன் அடிச்சு ஃப்ரெண்டு கிட்ட. இங்கே பாருடி ஜியா, ஏன் கேட்குற, இன்னைக்கு சாப்பிட்றப்ப கூட ஏதோ பெல்லுக்கு சாப்பாடு போடுற மாதிரி எனக்கு போட்டுக்கிட்டு இருக்காண்டி அப்படிங்கவும் ஜியா என்ன சொல்கிறானா, உனக்காக தாண்டி அவனுக்கு பிடிச்ச பெல்லை கூட தனியாக விட்டுட்டு இருக்கான், நீயும் அவன் கஷ்டப்படுறத கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ அப்படிங்கவும் புரிஞ்சுட்டு இவளும் என்ன சொல்றானா, சரி பெல் இனிமே இங்கே இருக்கட்டும், நானும் மிங்கிளாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்றா. பெல்லு கிட்ட வந்தாலே இவ வாட்டுக்க வந்து இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கா. ஆனால் பெல் அப்படி இல்லை, பெல்லு உண்மையாலுமே ரொம்ப பாசமாக தான் இருக்கு. இவ போட்டுட்டு போன துணியை கூட எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ அப்படியே கட் பண்ணி மிங்கோட வீட்டில் காட்டுறாங்க. மிங்கோட பொண்ணு வந்துட்டா ஃபாரின்ல இருந்து. அவ வந்த உடனே வீட்டை பார்த்தா அலங்கோலமாக கிடக்கு, என்னது இது அப்படிங்கவும் எல்லாம் உன் ஏஞ்சலினா பண்ணி போட்ட வேலை தான் அப்படிங்கிறப்ப, இல்லையே அவ ரொம்ப சாஃப்டான கேரக்டர் ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேலே, இல்லை அப்படிலாம் இல்லை இப்போ மாறிட்டா அப்படின்னு சொல்லிடுறா. கொஞ்ச நேரத்திலே பார்த்தா லூலு வந்து அவங்க பொண்ணு மேலே வந்து சுச்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பொண்ணு கத்திட்டு வர்றப்ப எனக்கு தெரியும் இவ அப்படிதான் பண்ணுவான் அப்படின்னு சொல்றப்ப இப்படி திட்டுற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் வந்து பொண்ணு என்ன சொல்லிடுறானா, சேச்சே இதுக்காகலாம் நான் இவ மேலே கோச்சிக்கவே மாட்டேன், நீ கவலைப்படாதடா, நான் வந்து அக்கா உன்னை அமெரிக்கா கூட்டிட்டு போறேன் அப்படிங்கவும் இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இப்போ அப்படியே கட் பண்ணி ஃபெய்யை தான் காட்டுறாங்க. ஃபெய் குளிச்சுக்கிட்டு இருக்க பாத் டப்ல இருந்து திடீர்னு பார்த்தா பெல் எந்திரிக்குது. அவ்வளோதான் அலறி கத்திட்டு போய் என்னடா அது அப்படின்னு சொல்லி ஜின்னி கிட்ட சண்டை போடுறப்ப, நீ என்ன சொல்லியிருக்க, அதால ஸ்டெப்ஸ் ஏற முடியாதுன்னு சொல்லியிருக்கியா இல்லையா அப்படிங்கவும், ஆமா ஏ நீ குளிச்சுக்கிட்டு இருந்த பாத் டப்ல ரெண்டு ஸ்டெப்ஸ் தான், ஆனா இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ்லாம் அதால ஏற முடியாது அப்படிங்கிறப்ப, சரி ஒன்று பண்ணு, நான் இனிமேல் வீட்டில் இருக்கையில லிஃப்ட் ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கீயை வாங்கிக்கிட்டு விட்டுறா. ஜே வந்து ஊர்ல இருந்து வந்தோடனே கேட்டை வாங்கிடுறான். இதனால லிசாவுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவ வாங்கி வச்சிருந்த அந்த கேட்டுக்கான திங்ஸ் எல்லாம் கொடுக்குறப்ப, எதுக்குங்க நீங்க இவ்வளோ செலவு பண்ணி வாங்கி வச்சிருக்கீங்க அப்படிங்கவும், இல்லை பரவாயில்ல நீங்க அந்த கேட்டை நல்லா பார்த்துக்குங்க அப்படின்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சென் வந்து பார்க்குறப்ப இந்த ஜியாங் வந்து கஷ்டப்பட்டு அந்த டாகுக்கு கைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்குறப்ப இவனுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. என்ன சொல்றான்னா, தயவு செஞ்சு ஜாங்கை வந்து கம்பல் பண்ணாத, அது கைட் டாக் இல்லை, எனக்கு டாக் இல்லாமல் நான் ஒன்றும் வாழவே முடியாதுங்கிற நிலைமையில இல்லை அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டு வந்துடுறான். ஜென்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா தனக்காக வந்து அந்த டாகை கம்பல் பண்ணி இப்படி கஷ்டப்படுத்துறது பிடிக்கல. இப்போ அப்படியே கட் பண்ணி லிசாவுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கேட்டோட ஞாபகமாக இருக்கு, ஒரு மாதிரி சோகமாயிடுறா, ஏதோ தனிமையில் இருக்க மாதிரி ஃபீலில் இருக்கா. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஃபெய்யை வந்து பெல்லு இழுத்துக்கிட்டு இருக்கு. இழுத்ததுல என்ன ஆயிருதுன்னா அவளுக்கு தலையிலேயே அடிபட்டுருது. நீ என்ன சொன்ன, அதால படிக்கட்டுலாம் ஏறி வர முடியாது நீ இல்லை, இப்போ பாரு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஜின்னு கிட்ட கேட்குறப்ப ஜின்னும் கோவமாயிடுறான். கோவத்தில் பெல்லு கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீல, அது ஏதோ ரிமோட்டை காட்டி பார்க்க சொல்லுது, உனக்கு இந்த நேரத்தில் கூட கார்ட்டூன் தேவைப்படுதா, இனிமே வந்து நான் உன்னை இந்த வீட்லயே வச்சுக்க மாட்டேன், நீ வந்து இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கோவத்தில் கொண்டு போய் ஒரு ஃபார்மில் விட்டுட்டு வந்துடுறான். விட்டுட்டு வரதுக்கு முன்னாடி கூட அதுக்கு ஆப்பிளும் பீஸாவும் பிடிக்கும், வாங்கி கொடுங்கன்னு காசுலாம் கொடுத்துட்டு வரான். ஆனால் இதெல்லாம் பார்க்குறப்ப ஃபேக்கே கஷ்டமாயிருது. நீ பேசாமல் வந்துரு பெல் அப்படின்னாலும் அது வர மாதிரி இல்லை. இவங்க போனதுக்கப்புறம் அந்த கதவை தள்ளி பார்க்குது, திறக்கவும் முடியல.
இப்போ மிங்கு வீட்டில் தான் காட்டுறாங்க. பார்த்தா வந்து பொண்ணு அந்த கேட்டுக்காக நிறைய திங்ஸ்லாம் வாங்கி வந்து வச்சிருக்கா.
ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா இவன் முன்னாடியே வாங்கியெல்லாம் வச்சுருப்பான். எங்கள் பொண்ணு வந்து அந்த கேட்டை கூட்டிகிட்டு போயிடுவாளோ அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த திங்ஸ்லாம் வந்து இவனே கழட்டி போட்டிருந்துருப்பான். இப்போ பொண்ணு வந்து கண்டுபிடிச்சிடுறா. உண்மையை சொல்லுங்கப்பா, லூலுவை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தாலே நான் விட்டுட்டு போயிருந்திருப்பேன் அப்படிங்கும். இப்போ சொன்னால் விடுவியாமா அப்படிங்கும். வாய்ப்பே இல்லை, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் லைஃப்லேயே ரொம்ப கஷ்டமான டைம் எதுன்னு சொல்லுங்க அப்படிங்கவும் தெரியாமல் அவர் முழிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சரி நானே சொல்கிறேன், எனக்கு ஒம்பது வயசு இருக்கையில் எனக்கு தெரியாமல் நீங்களும் அம்மாவும் டிவோர்ஸ் பண்ணதுதான் அப்படிங்கவும் அவனால் எதுவுமே செய்ய முடியல. இதை கேட்டோன்னே அவன் ஒரு மாதிரி சோகமாக மூஞ்சி வச்சிருக்கிறத பார்த்துட்டு சரி எனக்கு பிடிச்ச ஒரு சிங்கர் குரூப்ஸ் இருக்குது, அவங்களோட ஆட்டோகிராஃப் வாங்கி கொடுத்தீங்கன்னா வேணும்னா நான் யோசிக்கிறேன் அப்படிங்கவும் உடனே அந்த சிங்கர்ஸ் எல்லாம் போய் பார்க்குறாங்க. பார்த்தா அவனுங்க வந்து வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது. ஆட்டோகிராஃப் வாங்கிடலான்னு சொல்லிட்டு அவனும் முயற்சி பண்ணுறான். கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க காரில் ஏறி போயிடுறாங்க. அவ்வளோதான். இங்கே ஃபேன் பொண்ணெல்லாம் ஐயோ போகிறானேன்னு அழுகவும் இவன் அதை விட கதறி அழுகுறான், ஆமாம் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு லூலு போ போதேங்கிற ஒரு கவலை. இப்போ அப்படியே டெலிவரி பாய் வந்து இந்த பார்ட்டனுக்கு ஃபுட்டு வைக்கிறத ஃபுல்லாக இந்த நாய் பிடிக்கிறவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணி செவன் கிட்ட வந்து லீ பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கான். தயவு செஞ்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கடா, நான் அவளை நீ எவ்வளோ லவ் பண்ணுறியோ அதை விட அதிகமாக லவ் பண்ணுறேன், அதை விட நான் அவள் கல்யாணம் பண்ண ஒய்ஃப்டா, தயவு செஞ்சு நம்மளாம் ஒரு ஃபேமிலி, இனிமையாவது ஒத்துமையாயிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு நைட்டு பார்த்தா வழக்கம் போல் ரொமான்ஸ் பண்ணலான்னு கிட்ட போய்கிட்டு இருக்கான். எப்பயும் செவன் இந்த மாதிரி போகிறப்பெல்லாம் இவங்களுக்கு நடுவில் வந்து ஏதாவது பண்ணும். இப்போ எங்கடா ஆளை காணுமேனு வந்து பார்த்தா செவன் மயங்கி விழுந்து கிடக்கு. டாக்டர்கிட்ட கொண்டே காமிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த மாதிரி அதுக்கு ஹார்ட் டிசீஸ் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வயசாயிட்டாலே நாய்ங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னோன்னே இதை கேட்டோன்னே அவள் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்கா ஜியாலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாய் பிடிக்கிறவன் வந்து பார்ட்டன் அப்படியே டெலிவரி பாய் கெட்டப்பில் போய் பிடிக்கலான்னு இருக்க டயத்தில் டெலிவரி பாய் வந்து தடுத்து விட்டுறான். அதனால பார்ட்டனும் எஸ்கேப் ஆகி ஓடிடுது. இப்போ அப்படியே ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. இவனை நாய் கடிச்சிச்சுன்னு சொல்லி ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கையில தான் இப்போ தான் சொல்கிறாங்க அந்த நாயோட பேர் பார்ட்டன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்க ஒன்றும் நாய் பிடிக்கிற கும்பல்லாம் இல்லை. மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட்மேன் கிட்ட தான் அந்த நாய் இருந்துச்சு. அவருக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க சொந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த நாயை எங்கள்கிட்ட விட்டுட்டு போனார். அவர் அப்போ போனவர் தான், அதுக்கப்புறம் வரவே இல்லை. ஆனால் வந்து அவர் இருக்கிற மாதிரியே பார்ட்டன் அடிக்கடி நினச்சிக்கும்.
இப்போதான் டெலிவரி பாய்க்கு புரியுது, ஓ அதனால தான் அதுக்கு எல்லா அட்ரஸும் நல்லா தெரிஞ்சிருந்துச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அதுல இருந்தே என்னன்னு கேட்டிங்கன்னா மனுஷங்க வந்து அதை ட்ரீட் பண்ணுற விதம், அது உடம்புல கூட பார்த்துருந்தீங்கன்னா சிகரெட் மார்க்லாம் இருந்திருக்குமே, அதனாலே வந்து அவங்களுக்கு அதுக்கு வந்து மனுஷங்களை பார்த்தாலே ஒரே பயம், அதுக்கு நம்பிக்கையே இல்லாமல் போச்சு. இப்படியே அது வெளியே தெரிகிறது அதுக்கு சேஃப் இல்லை, அதனால தான் நான் தான் பிடிக்க சொன்னேன் சொல்லி அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மிங்கு வந்து அவர் பொண்ணுக்கிட்ட கேட்குறாரு, ஏமா அந்த ஆட்டோகிராஃப் வாங்காட்டினா இனிமேல் நீ என்னை அப்பான்னு கூப்பிட மாட்டியாமா அப்படிங்கவும் அவர் ரொம்ப கோவப்பட்டு என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைம்மா ஒவ்வொரு தடவையுமே நான் பேசுகிறப்ப ரொம்ப யோசிச்சு பேசுவேன், ஏதாவது ஒரு வகையில் நான் உன்னை பேசுகிறது ரொம்ப கஷ்டப்படுத்திடுமோ அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா நீங்கள் என்னோட அப்பா, சப்போஸ் நான் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் தான் என்னை வந்து ஆறுதல் படுத்தணும், நீங்கள் தான் என்னை சமாதானப்படுத்தணும், நீங்கள் இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிடுறா. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா ஜியாங் வந்து வீடெல்லாம் காலி பண்ணிட்டு கிளம்பி போய்கிட்டு இருக்கா. ஜென்னு வந்து ஒரு குட் பை சொல்றதுக்கு கூட வரல. அவளும் நிறையா மெசேஜ்லாம் பண்ணுறா, எந்த ஒரு ரிப்ளையும் வர காணோம். இப்போ அப்படியே கட் பண்ணி ஃபெய்யை தான் காட்டுறாங்க. ஃபெய் வீட்டில் இருக்க பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேல, ஜின்னும் பெல்லும் சின்ன வயசுலேருந்து இருந்த வீடியோஸ் ஃபுல்லாக இருக்குது. அதுவும் பெல்லெல்லாம் ரொம்ப குட்டியாக இருக்கிறதுலேருந்து இவன் வளர்த்துக்கிட்டு இருக்கான். இவளை லவ் பண்ண ஆரம்பித்த ஒவ்வொரு கதையுமே பெல் கூட ஷேர் பண்ணியிருந்திருப்பான். அந்த வீடியோலாம் பார்த்துட்டு இவளே அறியாமல் அழுதுகிட்டு இருக்கா. அப்படி பார்க்குறப்ப தான் ஒரு வீடியோவை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப தேமி தேமி அழுதுகிட்டு இருக்கா. அந்த வீடியோ வந்து இப்போ ஜின்னுக்கும் போட்டு காட்டுறா. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து பெல்லு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா திருடனுங்க வரதை ஃபுல்லாக சிசிடிவியில் பார்த்துருந்துருக்கோம். பார்த்துட்டு சரி மேலே லிஃப்டில் போகலான்னு பார்த்தா லிஃப்ட்டும் ஆன் ஆயிருக்காது. இதுக்கு வந்து ஸ்டெப்ஸ்னாலே ரொம்ப பயம். ஆனாலும் கஷ்டப்பட்டு பயந்து பயந்து ஏறி வந்து நம்ம ஃபெய்யை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதை பார்த்துட்டு தான் அவள் அலறி ஹெல்ப்புன்னு கத்தி இருந்திருப்பா. அதில் திருடனுங்கள்லாம் ஓடி போயிருந்திருப்பானுங்க. இந்த விஷயம் தெரிஞ்சோடனே இப்போ ஃபெய் என்ன சொல்கிறானா, இப்போவே போய் பெல்லை கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கவும் ஜின்னு சொல்லிடுறான், ஏ ரொம்ப மிட் நைட் ஆயிடுச்சு, அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, காலையில் போய் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணுறான். ஜின்னுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம், நாளைக்கு பெல்லை பார்க்க போகிறோம், பெல்லு திரும்ப வீட்டுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அப்படியே கட் பண்ணா ஜென் கிட்ட கொண்டாந்து ஜியாங்க வந்து ஜாங்கை விட்டுட்டு போயிருக்கா. அதுவும் என்ன பண்ணுதுன்னா கைட் டாகாக இருக்கிறனால சரின்னு சொல்லிட்டு அதை கூட்டிக்கிட்டு வெளியே போகிறான். அது உண்மையாலுமே நல்லா கைட் பண்ணி கூட்டிகிட்டு போகுது. பின்னாடியே வந்து ஜென்னோட அம்மா வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க, எங்கே ஒழுங்காக போகாமல் போயிருமோன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்க பையன் ஃபஸ்ட் டைமாக இண்டிபெண்ட்டாக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கெல்லாம் இது பண்ணி காமிக்கிறாங்க, எழுதி காமிக்கிறாங்க. அவனை எல்லாருமே விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி காட்டுறாங்க. லிசா கிட்ட வந்து பேசுறதுக்காண்டி ஜோ வந்திருக்கான். என்னடா அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி என்னைய தானே வரைஞ்சிருக்கா அப்படிங்கோ, இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அது எப்படிமா என் ஐடி கார்டு நம்பர் கூட மறக்காம ஞாபகம் வச்சிருந்து வரைஞ்சிருக்கே அப்படிங்கவும் ஜே இப்படியெல்லாம் பேசுறதை கேட்டோடனே அவளால் எதுவும் சொல்ல முடியலை. இப்போ ஜே என்ன சொல்கிறானா, உண்மையாலுமே அன்னைக்கு என் கேட்டை ஃபஸ்ட்டு நான் தூக்கிட்டேன், ஆனால் வந்து உன்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணுறதுனே தெரியல, திரும்ப வேணுக்குன்னே நான் தான் என் கேட்டை கொண்டே கீழே போட்டுட்டு உன்னை கூப்பிட்டு வந்தேன், எனக்கு உன்னை ஃபஸ்ட் டைம் பார்த்தப்பவே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுறாங்க, லவ்வையும் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க.
லிசாவுக்கு வந்து முன்ன மாதிரியெல்லாம் ஜெம்ஸை பார்த்தெல்லாம் பயம் இல்லை. அதை விட இப்போ கேட்டை ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்போ அப்படியே கட் பண்ணி ஃபேக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி பெல்லை வந்து மாற்றி கறிக்கடைக்கு ஏற்றுறதுல ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேக்ட்ரிக்கு போய் பார்த்தா ஜின்னு பார்க்குறப்ப எல்லாத்தையும் கொன்னுடுறாங்க. இதை பார்த்தோன்னே அவன் நொறுங்கி போயிடுறான். அதை விட முக்கியமாக வந்து ஃபெய் வந்து நான் போய் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி நின்றுக்கிட்டு இருக்கா. இல்லை உள்ளே போகாத அப்படின்னு சொல்லி தடுத்துக்கிட்டு இருக்கேளே. இங்கே பார்த்தா ஒருத்தவங்க பெல்லை கொண்டாந்து விடுறாங்க. அதை பார்த்தோன்னே இப்போ ஜின்னை விட ஃபெய்க்கு வந்து பெல்லை ரொம்பவே பிடிச்சி போயிருச்சு. அவனையெல்லாம் அப்படியே தள்ளி விட்டுட்டு இப்போ ஓடி போய் கொஞ்சிக்கிட்டு இருக்கா. என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டோம், இது வந்து வளர்க்குற ஒருத்தவங்க வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருந்தது, இது வந்து வெட்டுறதுக்காக வளர்க்கப்பட்டது இல்லைன்னு, அதனால தான் நாங்கள் தனியாக எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி காட்டுறாங்க. நம்ம ஜென் வந்து அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக அவனே தனியாக போக கற்றுக்கிட்டான்ல. அதை விட முக்கியமான விஷயம் பின்னாடி அவங்க அம்மா ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அம்மா நான் சேஃபாக போயிட்டேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ வந்து ஸ்கூலில் வந்து காட்டுறாங்க. ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலஞ்சிங் ஸ்டேஜ் இருக்கும்ல, ஆக்சுவலாக அதில் ஏறி ஜியாங் நின்று பேசிக்கிட்டு இருக்கா. ஜியாங்குக்கு ஹைட்னாலே பயம். ஆனால் அந்த ஸ்டேஜில் ஏறி என்ன பேசுகிறானா,
நான் உனக்கு ஒரு சேலஞ்ச் பண்ணுறேன், நானும் நீயும் சேமான யூனிவர்சிட்டியில் தான் சேரணும், நம்ம ரெண்டு பேரோட கோல்ஸையும் நம்ம சேர்ந்து அச்சீவ் பண்ணணும், அதை விட முக்கியமான விஷயம் நீ என்னை உன் கண்ணாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்குறப்ப அன்னைக்கு ஸ்கூலில் வந்து எல்லாரும் கேட்டிருந்துருப்பாங்கல்ல, நீ வந்து ஜியாங்குக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னு, இதே தான் சொல்லியிருந்திருப்பான். அது ஜியாங்குக்கும் கேட்டிருக்கும். திரும்ப கேட்குறப்ப எங்கே அவன் வாயால் சொல்லிட மாட்டானான்னு தான் கேட்டிருந்திருப்பா. இப்போ இதெல்லாம் கேட்டோன்னா அவனுக்கு பயங்கர சந்தோஷமாயிருது. இப்போ ஜென் என்ன சொல்கிறானா, நான் பிஹேவ் பண்ணதுக்கெலாம் சாரி, ஜாங்கே அதை ஒரு கைட் டாக்காக அதை அக்செப்ட் பண்ணிக்கிறப்ப நான் எப்படி இருக்கேங்கிறத நான் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்டு ஹக் பண்ணுறான். இப்போ பார்த்தா ஜியாங்கை ஹக் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு ஃப்ரெண்டை மாற்றி ஹக் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணி நம்ம ஜியாவை தான் காட்டுறாங்க. இங்கே செவனுக்கு வந்து ரொம்பவே முடியலை, அம்மா போயிட்டு வர வரைக்கும் ஒழுங்காருடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா லீ வந்து அதெல்லாம் செல்லத்துக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த செவன் தனியாக போய் நிற்கிது. இதை பார்த்தோன்னே வந்து ஜியாவுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்கிறானா, லீ கிட்ட கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நைட்டு வேலையை விட்டு சீக்கிரமாக வந்துடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி, இந்த உலகத்திலே யார் என்னை அதிகமாக லவ் பண்ணுறா அப்படின்னு கேட்குறப்ப லீ கையை தூக்குறான். இல்லை யார் லவ் பண்ணுறா சொல்லுங்க அப்படிங்கவும் செவன் கையை தூக்குறான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த டாகை வாங்கிட்டு வரப்ப இவளுக்கு ரொம்ப சின்ன வயசு தான். அப்பயுமே வந்து என்னை இந்த உலகத்தில் யார் அதிகமாக லவ் பண்ணுறா அப்படின்னு கேட்டால் செவன் தான் கையை தூக்குவான். இப்போ இதெல்லாம் பார்த்தோன்னா அவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கி பயங்கரமாக அழுக வருது. மிங்கோட பொண்ணு இப்போ ஃபாரினுக்கு கிளம்பிட்டா. போகிறதுக்கு முன்னாடி லூலுவை வந்து இனிமே அப்பாவை மறந்துடக்கூடாதுப்பா, அமெரிக்காவுக்கு உங்கள் அக்கா கூட போகிற லூலுவெல்லாம் இல்லை, உன் பேர் இனிமே ஏஞ்சலினா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை கொடுத்துட்றாரு. இப்போ போகிற வழியில் அவங்க அம்மா வந்து ஒரு ஃபைல் மாதிரி கொடுக்குறாங்க. அதில் ஆட்டோகிராஃப்ஸ்லாம் வாங்கியிருக்கு. அதை விட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோவில் எனக்கு லூலுவை இழந்துருவோமோங்கிற பயத்தை விட ஒன்று இழந்துருவோமோங்கிற பயந்தாமா அதிகம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அன்னைக்கு இவன் அழுது கத்துனதை பார்த்துட்டு அவங்களே இறங்கி வந்து ஆட்டோகிராஃப்லாம் போட்டு கொடுத்துருப்பாங்க.
இப்போ வந்து மிங்கோட பொண்ணு வந்து கட்டி பிடிச்சி அழுதுட்டு என்ன சொல்கிறானா, அப்பா என்றைக்குமே நான் உங்களை வெறுத்ததே இல்லைப்பா, நீங்கள் என்கிட்ட டிவோர்ஸ் பண்ணதை சொல்லலைங்கிற ஒரு வருத்தம் தான் அப்படிங்கவும், நீ கஷ்டப்பட்டுருவீங்கிறக்காண்டிதாம்மா நான் தாம்மா சொல்ல வேணான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா மனசில் வச்சுருந்ததெல்லாம் சொல்கிறாரு. ஏப்பா நீங்கள் ஆட்டோகிராஃப் வாங்கி கொடுத்தாதான் லூலுவை கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேல்ல, அப்படி இருக்கையில் உங்கள் லூலுவை என்கிட்ட விட்டுட்டு நீங்கள் வாட்டுக்கு போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு லூலுவை திரும்பவே விட்டுட்டு போயிடுறா. இப்போ அப்படியே கட் பண்ணி செவனை தான் காட்டுறாங்க. செவன் வந்து அப்படியே மயங்கி கிடக்குறான். லீ பார்த்துட்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுறான். இந்த டயத்தில் ஜியாவுக்கு கால் பண்ணா ஜியா வந்து ஃப்ளைட் அட்டெண்டராக இருப்பா. அவளால் இதை கேட்டோன்னே தாங்கவே முடியல. சரி டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதுபடியே நடந்துக்க அப்படின்னு சொல்லிடுறா. இப்போ இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா கதவை திறக்கிறப்பெல்லாம் எங்கே ஜியா தான் வந்திருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு செவன் எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கு. ஆனால் வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்பவே பெயினில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஒரு வீடியோ காலாவது உன்னால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறப்ப அவள் தான் இப்போ ஏர் ஹோஸ்டர்ஸில் இப்போ அந்த சுச்சுவேஷனில் பண்ண கூட முடியல, அவளுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சாரி என்னால் எதுவும் பண்ண முடியாது, எனக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேணான்னு மட்டும் சொல்லிடுறா. இவ இதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு லீ என்ன சொல்கிறானா, அவங்க அம்மா வந்து ஃப்ளைனில் இருக்காங்கப்பா, நீ தயவு செஞ்சு அவளுக்காக வெயிட் பண்ண வேணாம். செவன் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவா நீயும் நானும் பார்க்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இத்தனை வருஷமா நீ உண்மையாலுமே அவளை நல்லா பார்த்துக்கிட்ட, நீ எதுவும் கவலைப்படாத, கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் அவளை நல்லா பார்த்துக்கிறேன், உன் அளவுக்கு இல்லாட்டினாலும் நான் கண்டிப்பாக நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறப்ப இத்தனை நாளாக செவன் வந்து இவனை பார்த்தாலே ஏதாவது கடிக்க தானே வரும், இல்லை ஏதாவது பண்ணும்ல. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கடைசியாக ஒரு கிஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து ஜியாவோட இருந்த மெமரிஸும் இவங்க எல்லா ஃபேமிலிஸாக இருந்த மெமரிஸோடையும் இறந்து போயிடுது. இப்போ அப்படியே கட் பண்ணி டெலிவரி பாயை தான் காட்டுறாங்க. அவன் வர்றப்போ ஒரு நாய் நல்லா தான் நின்றுக்கிட்டு இருக்கும். கொஞ்ச நேரத்துல இந்த நாய் பிடிக்கிற வேனில் வந்து பிடிச்சிட்டு போயிடுவானுங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே பார்ட்டனுக்கும் இந்த நிலமை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பார்ட்மெண்ட்ல இருக்க எல்லாரையும் ஒன்று சேர்த்து வாங்க இதை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிளான் படியே எல்லாருமே எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா இவன் தான் அதில் என்ன பண்ணுறான்னா அப்பார்ட்மெண்ட் ஏன் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி கேட்கவும் வேகமாக கூட்டி கொண்டே காட்டுது. அந்த இடத்துக்கு போனோன்னே தயவு செஞ்சு நீ மன்னிச்சிரு பார்ட்டன் அப்படின்னு சொல்கிறான். என்னடான்னு பார்த்தா சுற்றி நெட்டாக கட்டியிருக்கு, எப்படியாவது பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி துரத்திக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட் ஆஃபீஸர் மாதிரியே தெரியுது. யாருடான்னு பார்த்தா அந்த போஸ்ட்மேன் ட்ரெஸ்ஸை வந்து அந்த டெலிவரி பாய் போட்டுட்டு இருக்கான். எவ்வளோ நாளைக்கு தான் ஓடுவ, யாரையுமே நம்பாம இருந்தால் லைஃப்பில் எப்படி தான் இருக்க முடியும், கொஞ்சமாவது யாராவது நம்பலாம், நீ இப்போ இந்த டைம் என்னைய நம்பு, நான் உன்னை கண்டிப்பாக கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த போஸ்ட்மேனே வந்து கூப்பிட்ற மாதிரி பார்ட்டனுக்கு தெரியவும் போய் டெலிவரி பாய் கிட்ட வந்து நின்றுது. பார்ட்டனுக்கு இப்போ மனுஷங்க மேலே ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அப்படிங்கிறனால எல்லாருமே செம ஹாப்பி ஆயிடுறாங்க. இப்படி தான் சில டயத்தில் பெட்ஸுங்கிறது வெறும் பெட்ஸாக மட்டும் இருக்கிறதுல சில பேரோட லைஃப்பில் ஒரு பார்ட்டாகவும் இருக்குது, இன்னும் சில பேரோட லைஃப்பில் அது ஒரு மிராக்கல் மேஜிக்காகவும் இருக்குது. அப்படி உங்களோட லைஃப்பில் உங்களுக்கு ஒரு பெட் இருக்குது அப்படின்னா அதோட பேர் என்ன, என்ன பெட் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூவி ஓவரால் மூவிலே உங்களுக்கு எந்த பெட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் தேர்ட் டு ஃபிஃப்த்து படிக்கும்போது நானும் ஒரு டாக் வளர்த்தேன்.
அதோட பேர் டைகர். அது இறந்து போயிருச்சு. அதுக்கப்புறம்லாம் எனக்கு அந்த டாக் வளர்க்கணுங்கிற ஒரு இதுலேயே வந்து ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் பெட்டுன்னு கூட சொல்லுவேன். உங்களுக்கு இந்த மூவி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதை விட முக்கியமாக உங்களை மாதிரியே ஒரு பெட் லவர்ஸ் யாராவது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மூவியை ஷேர் பண்ணுங்கள். Bye, this is Kavi from Kavi Voice.